அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். ரோட்டில் போகும்போது ஆஹ் நான் நிறைய பேருக்கு தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு பெட்ஷீட்டு நான் போத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லி, நம்ம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஆஹ் வலது கை கொடுக்கறது வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் தெரிஞ்சாதான். இப்போ ஈவன் ஃப்ளட் வந்தப்பளும் கொரோனா வந்தப்பளும் நாங்களும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணோம். என்னுடைய டாட்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு போய் ஹெல்ப் பண்ணோம். அது வந்து நமக்கு எப்போ ஹெல்ப் பண்ணணும்னா, நம்மளுக்கு ரொம்ப அஹ், ஒரு மாதிரி பேட் சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது நம்மளை அதை காப்பாற்றிடும். ஏன்னா கொடுக்குற கைக்கு தான் வந்து கடவுள் மேலேருந்து பார்த்துட்டே இருப்பார். கரெக்டு சுச்சுவேஷன் நம்மளை காப்பாற்றிடும். அது அஞ்சோ பத்தோ எதுனாலும் சரி, அஹ், ஒரு ஆளுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட it's a very great thing. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற அந்த ஒரு நல்ல உள்ளங்களுக்கு என் கையால் வந்து சில ஷீட்ஸ் கொடுக்கணும் போது அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இங்கே வந்திருக்கேன். Thank you so much.
Thank you.
Happy happy new year.
அமைதி.
நாளைக்கு விஷு. மலையாளிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஷு கனி ராத்திரியே ரெடி பண்ணி நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு, அது இந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீம்ஸோ நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்போம். அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எந்த பழம்னாலும் வச்சு நாளைக்குலேருந்து நல்லா இருக்கட்டும், நல்லா வைப் வரட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும். Everybody should be a very healthy and very positive and very helping மென்டாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய thoughts. Thank you so much. இவ்வளோ பேரை பார்க்கும்போது அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா because இவர் வந்து சோழவந்தான் ஃபேமிலியிலேருந்து கிராண்ட் சன்னை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இங்கே வந்து தமிழ் பாரதியார் பற்றி நம்மள இப்போ நிறைய புக்ஸ் படிக்கும்போது நிறைய படிக்கிறோம்ல, எவ்வளோ கிரேட்டாக எழுதியிருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய பேத்தி, கொள்ளு பேத்தி வந்திருக்காங்க பாருங்கள். கிரேட் திங்கில் அவங்க கூட உட்காந்து நம்ம வந்து அவங்கள பார்க்குறது.
Thank you.
அதுக்கப்புறம் நாங்களே வந்து எங்களுடைய பழைய மாஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, நாங்கள் ஹீரோயினாக இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய காலத்து டான்ஸ்லாம் சும்மா நாங்கள் நடந்து போகிறது வர்றதெல்லாம். இப்போ என்ன டான்ஸ் பயங்கரமாக ஸ்ட்ரோ, எப்படி பிள்ளைங்க டான்ஸ் ஆடினாங்க, it's excellent, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சின்சியராக, அவ்வளோ ஒரு டெடிகேஷனாக, பயங்கர ஸ்பீடாக ஆடுறாங்க பிள்ளைங்க, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. மாஸ்டர்ஸும் சரி, இப்போ நம்மளுடைய கோ ஆர்டிஸ்ட்லாம் பார்க்கும்போது, இப்போ நான் கொஞ்சம் நிறையா ஃபங்க்ஷன்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா because I want to meet lot of people. So இந்த மாதிரி பெரிய லெஜெண்ட்ரி பீப்புள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது I'll be very happy. Thank you so much. Happy new year. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்களுக்கு எல்லாருக்கும் எல்லா வளமும் கிட்டட்டும்.
நன்றி மேடம்.
Thank you so much.
நன்றி மேடம். நன்றி மேடம்.